ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா நினைக்கிற மாதிரி இப்போ வந்து நியூசிலாந்து வந்து கிடையாது. நியூசிலாந்து வந்து ப்ராப்பர் பிளானோடு வந்து வராங்க. அவங்க டீமில் எல்லாருமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, எல்லாருமே ஃபார்மில் வந்து இருக்காங்க. அதனால் என்ன கேட்டிங்க அப்படின்னா இந்தியாவை விட நியூசிலாந்து அணி ஃபைனலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா அணியினுடைய கேப்டனான BAVUMA வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான ரெண்டாவது செமிஃபைனல் கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம நியூசிலாந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் வந்து ஆடிருப்பாங்க. முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ வந்து வேறு லெவலில் ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த டீமில் எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா ஆடிருப்பாங்க. Will young வந்து இருபத்தி ஒரு ரனில் வந்து ஆட்டம் இழந்தாலுமே கூட அடுத்து ரச்சின் ரவீந்திரா, வில்லியம்சன் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மூணாவது இடம் virat kohli வந்து என்ன இந்திய அணிக்கு பண்ணுவாரோ அதே விஷயத்தை தான் வந்து வில்லியம்சனும் வந்து நியூசிலாந்து அணிக்கு பண்ணியிருக்காரு. இதில் ஷாக்கிங் என்ன அப்படின்னா வில்லியம்சன்லாம் வந்து virat kohli யை விட ஆமை வேகத்தில் ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஆனால் இந்த கேமில் தொண்ணூற்றி நாலு பந்தில் நூற்றி ரெண்டு ரன், பத்து ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு வில்லியம்சன் பிரித்து எடுத்துட்டார். இவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடின ரச்சின் ரவீந்திராவும் நூற்றி ஒரு பந்தில் நூற்றி எட்டு ரன், பதிமூணு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு ரெண்டு பேருமே வந்து பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. பார்ட்னர்ஷிப் பயங்கர ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருடைய அதிரடியான ஆட்டத்தினால பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்களை வந்து நியூசிலாந்து அணி வந்து சேர்த்துருப்பாங்க. இவங்க வந்து ஆரம்பத்தில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் ஆடி கடைசி வரைக்கும் கேமை கொண்டு போயிட்டாங்க. கடைசி நேரத்தில் உள்ளே வந்த டேரல் மிச்சல் நாற்பத்தி ஒன்பது ரன் முப்பத்தி ஏழு பந்தில். அதுக்கப்புறம் கிளென் ஃபிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பந்தில் நாற்பத்தி ஒன்பது. ஃபீல்டிங்லேயும் வேறு லெவலில் ஃபிலிப்ஸ் வந்து மிரட்டுறாரு. பேட்டிங்லேயும் நல்லா அதிரடியாக ஆடி ஆறு ஃபோர் ஒரு சிக்ஸ் உட்பட நாற்பத்தி ஒன்பது ரன்களை வந்து சேர்த்திருப்பார். டார்கெட் வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்த அண்ணன் சவுத் ஆஃப்ரிக்கா ஆரம்பத்தில் நிறைய பந்துகளை வந்து வீணடிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா BAVUMAலாம் வந்து ஆரம்பத்தில் வந்து கட்டையை போட்டார். அதுதான் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அன்னைக்கு வந்து பெரிய ஒரு தோல்வியாக வந்து பாரு தோல்விக்கு முக்கியமான காரணம். ஏன்னா வந்து கடைசியில் என்ன தான் அதிரடி ஆனாலுமே கூட ஐம்பது ஓவர் முடிவில் வெறும் முந்நூற்றி பன்னெண்டு ரன்களை மட்டும்தான் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து அடிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் BAVUMA பந்தை வந்து வீணடிக்காமல் பவர் பிளேயர் நல்லா யூஸ் பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஜெயிச்சிருக்கலாம். அத்தனைக்கும் வந்து மில்லர் வந்து தனியாளாக வந்து போராடுறாரு போராடுறாரு. அறுபத்தி ஏழு பந்தில் நூறு ரன், பத்து ஃபோர் நாலு சிக்ஸ்ன்னு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ நம்ம இந்தியா கூட நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனல்லையுமே மில்லர் தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். கடைசி வரைக்கும் கொண்டு போனார். அவரால் மேட்சை ஃபினிஷ் பண்ண முடியலை. இந்த கேம்லையும் பார்த்தீங்கன்னா மில்லரால் மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ண முடியலை. தனியாலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நியூசிலாந்து அணியில் எல்லாருமே நல்லா சப்போர்ட் வந்து பண்ணாங்க. பட் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணியில் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் மட்டும் தான் நல்லா ஆடிருப்பாங்க. ஒருத்தர் வந்து மில்லர் செஞ்சுரி not out, இன்னொரு புறம் வந்து வேண்டர் டூசன் அறுபத்தி ஒன்பது ரன்னு. BAVUMA வந்து ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாலுமே கூட எழுபத்தி ஒரு பந்தில் ஐம்பத்தாறு ரன். கடைசியில் ஓப்பனிங் களமிறங்கி எழுபத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருக்காரு. இந்த மேட்ச்சில் ரோஹித் வந்து எப்படி அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணாரோ அதே ஒரு ஸ்டார்ட்டை மட்டும் BAVUMA கொடுத்துருந்தாரு அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு வேளை வந்து ஜெயிச்சிருக்கலாம். இப்போ வந்து தோல்விக்கு பிறகு வந்து BAVUMA என்ன பேசியிருப்பார்னா, நாங்கள் வந்து பேட்டிங் வந்து சரியாக ஆடலை, குறிப்பாக சொல்லணுன்னா நான் வந்து பவர் பிளேவை சரியாக வந்து பயன்படுத்திக்கல. ஸோ தோல்விக்கு வந்து முக்கியமான காரணமே வந்து நான் தான். இன்னொரு புறம் வந்து நியூசிலாந்து அணி வந்து ஜெயிப்பதற்கு தகுதியான ஒரு டீம் தான். ஏன்னா அந்த டீமில் இப்போ எல்லாருமே வந்து ஃபார்மில் இருக்காங்க, எல்லா பேட்டர்ஸும் வந்து நல்லா ஆடுறாங்க, பவுலிங்கும் வந்து நல்லா போடுறாங்க. ஒரு எல்லா டீமையும் வந்து சமாளிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. ஆப்ஷன்ஸும் நிறையா வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு பிளேயர்கிட்ட பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சாந்தனர் வந்து சூப்பராக டீமை வந்து கொண்டு போகிறாரு. ஒரு பவுலர் வந்து கேப்டனாக இருக்க காரணத்தினால பேட்டர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து ஆடுறாங்க. அதனால் இப்போ வந்து கேட்டிங்கன்னா இந்தியாவை விட நியூசிலாந்து தான் செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆல்ரெடி லீக் மேட்ச்சில் வந்து இந்தியா ஸ்பின்னர்ஸ் வச்சு அட்டாக் பண்ணாலுமே கூட இப்போ வந்து அதுக்கெல்லாம் தயாராக தான் வந்து நியூசிலாந்து வந்திருக்காங்க. இந்தியாவோட எந்த ஒரு டாக்டிக்ஸ் வந்து ஃபைனல் போட்டியிலையும் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து யோசிக்கல. இப்போதைக்கு என்ன கேட்டிங்க அப்படின்னா நியூசிலாந்து செம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இந்தியாவோட நியூசிலாந்து அணி தான் இந்த ஃபைனலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி BAVUMA வந்து பேசியிருக்காரு. நன்றி.